வணக்கம், மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் முகமது. தலைப்புச் செய்திகள். வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான இலக்குகளை எட்டுவதற்கு அரசு பணியாளர் தேர்வாணையம் முக்கிய பங்கு வகிப்பதாக குடியரசு துணைத் தலைவர் திரு சி பி ராதாகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார். உடல் பருமன் குறைபாட்டை களைவதில் கவனம் செலுத்தப்பட வேண்டும் என்று மத்திய அறிவியல் மற்றும் தொழில்நுட்பத்துறை இணையமைச்சர் டாக்டர் ஜிதேந்திர சிங் கூறியுள்ளார். வரைவு வாக்காளர் பட்டியலில் தங்கள் பெயர் இடம்பெற்றுள்ளதா என்பதை வாக்காளர்கள் சரிபார்த்துக் கொள்ளுமாறு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் கேட்டுக் கொண்டுள்ளார். செவிலியர்கள் மற்றும் தூய்மைப் பணியாளர்களின் கோரிக்கைகளை தமிழக அரசு நிறைவேற்ற வேண்டும் என்று மத்திய இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் வலியுறுத்தியுள்ளார். பத்தொன்பது வயதுக்குட்பட்டோருக்கான ஆசிய கோப்பை ஒருநாள் கிரிக்கெட் போட்டியில் இந்தியா இன்று பாகிஸ்தானை எதிர்கொள்கிறது. இனி விரிவான செய்திகள். வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான இலக்குகளை எட்டுவதற்கு அரசு பணியாளர் தேர்வாணையம் முக்கிய பங்கு வகிப்பதாக குடியரசு துணைத் தலைவர் திரு சி பி ராதாகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார். ஹைதராபாத்தில் நடைபெற்ற அரசு பணியாளர் தேர்வாணையத்தின் தலைவர்கள் பங்கேற்ற தேசிய மாநாட்டின் நிறைவு நாள் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு அவர் பேசினார். நாட்டின் நிர்வாக அமைப்புகளின் செயல்பாடுகளை வடிவமைப்பதில் இந்த ஆணையத்தின் பங்களிப்பு முக்கியத்துவம் வாய்ந்தது என்று அவர் குறிப்பிட்டார். மாறிவரும் சூழலுக்கு ஏற்ப அரசியல் சாசனத்திற்கு உட்பட்டு சிறந்த நிர்வாக நடைமுறைகளை குடிமைப்பணி அதிகாரிகள் பின்பற்ற வேண்டும் என்று திரு சி பி ராதாகிருஷ்ணன் கேட்டுக் கொண்டார். உடல் பருமன் குறைபாட்டை களைவதில் கவனம் செலுத்தப்பட வேண்டும் என்று மத்திய அறிவியல் மற்றும் தொழில்நுட்பத்துறை இணையமைச்சர் டாக்டர் ஜிதேந்திர சிங் கூறியுள்ளார். புதுதில்லியில் நடைபெற்ற இரண்டு நாள் கருத்தரங்கை தொடங்கி வைத்து உரையாற்றிய அவர், உடல் எடையை குறைப்பதற்கு மருந்துகள் பயன்படுத்துவதை தவிர்க்க வேண்டும் என்று கேட்டுக் கொண்டார். உடல் பருமன் தொடர்பான பாதிப்புகள் காரணமாக இந்தியாவில் ஏற்படும் உயிரிழப்புகள் அறுபத்து மூன்று சதவீதமாக உள்ளது என்று அவர் குறிப்பிட்டார். இது தொடர்பாக பரப்பப்பட்டு வரும் தவறான மற்றும் அறிவியல் ஆதாரமற்ற செய்திகளை மக்கள் நம்ப வேண்டாம் என்று அவர் வலியுறுத்தினார். உணவு பழக்க வழக்கம் மற்றும் அன்றாட வாழ்வியல் நடைமுறைகளில் சிறு மாற்றங்களை தொடர்ந்து கடைபிடிப்பதன் மூலம் இப்பிரச்சினைக்கு தீர்வு காண முடியும் என்று அமைச்சர் தெரிவித்தார். ஜவுளித்துறையை மேம்படுத்துவதற்கான நடவடிக்கைகள் தொடர்ந்து மேற்கொள்ளப்பட்டு வருவதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. மத்திய அமைச்சர் திரு கிரிராஜ் சிங் தலைமையில் ஜவுளி ஆராய்ச்சி சங்கத்தின் ஒத்துழைப்பு குழு கூட்டம் புதுதில்லியில் நேற்று நடைபெற்றது. இக்கூட்டத்தில் ஜவுளித்துறையை வலுப்படுத்தும் வகையிலான ஆராய்ச்சிப் பணிகளுக்கு கூடுதல் முக்கியத்துவம் அளிக்கப்பட வேண்டியது குறித்து விவாதிக்கப்பட்டது. ஜவுளித்துறை எதிர்கொண்டு வரும் பல்வேறு சவால்களுக்கு தீர்வு காணும் வகையில் ஆராய்ச்சிப் பணிகள் அமைய வேண்டும் என்று இக்கூட்டத்தில் வலியுறுத்தப்பட்டது. தேசிய தொழில்நுட்ப ஜவுளி இயக்கம், பிரதமரின் மித்ரா பூங்கா உள்ளிட்ட ஜவுளி ஏற்றுமதி சார்ந்த பல்வேறு திட்டங்களை மத்திய அரசு செயல்படுத்தி வருவது குறிப்பிடத்தக்கது. தமிழகத்தில் வரைவு வாக்காளர் பட்டியல் வெளியிடப்பட்டுள்ள நிலையில் அதில் தங்கள் பெயர் இடம்பெற்றுள்ளதா என்பது குறித்து வாக்காளர்கள் சரிபார்த்துக் கொள்ள வேண்டும் என்று முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் கேட்டுக் கொண்டுள்ளார். நெல்லையில் நடைபெற்ற கிறிஸ்துமஸ் விழாவில் கலந்து கொண்டு பேசிய அவர், வரைவு வாக்காளர் பட்டியலில் விடுபட்டுள்ள வாக்காளர்களின் பெயர்களை சேர்க்க கட்சி நிர்வாகிகள் வீடு தேடிச் சென்று உதவி செய்வார்கள் என்று தெரிவித்துள்ளார்.
சிறப்பு தீவிர வாக்காளர் பட்டி திருத்தம் வரைவு வாக்காளர் பட்டியல் வெளியாகி இருக்கு. நீங்க எல்லாரும் தமிழ்நாட்டில் இருக்கிற ஒவ்வொருத்தரும் உங்களுடைய வாக்கு இருக்கிறத உறுதிப்படுத்திக்கங்க. எஸ்ஐஆரை பொறுத்த வரைக்கும் நம்மளோட பணிகள் இன்னும் முடியல. நிர்வாகிகள் உங்க வீடு தேடி வருவாங்க. வாக்காளர் பட்டியல உங்க பேரை சேர்ப்பதற்கான உதவிகள் அவங்க செய்வாங்க. நீங்க கவலைப்படாதீங்க.
செவிலியர்கள் மற்றும் தூய்மைப் பணியாளர்களின் கோரிக்கைகளை தமிழக அரசு நிறைவேற்ற வேண்டும் என்று தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் வலியுறுத்தியுள்ளார். சென்னையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், செவிலியர்கள் மற்றும் தூய்மைப் பணியாளர்கள் மீதான அரசின் அடக்குமுறை கண்டனத்துக்குரியது என்று தெரிவித்தார்.
செவிலியர்கள் நேற்றைக்கு இரவு அவர்கள் வந்து அங்கு போராட்டம் செய்தவர்களை கொண்டு போய் பஸ் ஸ்டாண்ட்ல விட்டு விட்டு வந்திருக்கின்ற கொடுமை நடந்திருக்கிறது. துப்புரவு பணியாளர்கள் அவர்களுடைய கோரிக்கை வந்து அவர்களை தாக்கி ஜெயிலில் போடுற ஒரு சூழ்நிலை தான் தமிழகத்தில் ஒரு அராஜகமான ஆட்சியை திமுக நடத்தி கொண்டிருக்கிறார்கள். திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு பொய்யான வாக்குறுதிகளை இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு தேர்தலில் சொன்னார்கள். அவர்கள் சொன்னதுல கிட்டத்தட்ட ஒரு எண்பது பர்சன்ட்டுக்கு மேல எந்த வாக்குறுதியுமே அவர்கள் நிறைவேற்றவில்லை. திமுக அரசாங்கம் ஒரு மிகப்பெரிய தோல்வியை சந்திக்கின்ற அரசாங்கமாக இருந்து கொண்டிருக்கிறது. இந்த அரசாங்கம் ஏழை எளிய மக்களினுடைய நலனில் கவனம் கொள்ளவில்லை.
நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
நாட்டு மக்களுக்கான வரலாற்று சிறப்புமிக்க மோடி அரசின் பரிசு சரக்கு மற்றும் சேவை வரி குறைப்பு. மருத்துவம் மற்றும் ஆயுள் காப்பீட்டிற்கான வரி முழுமையாக ரத்து. முப்பத்தி ஆறு உயிர்காக்கும் மருந்துகள் மீதான வரியும் ரத்து. அடுத்த தலைமுறைக்கான இந்த சீர்திருத்த நடவடிக்கைகளில் மாணவர்கள் பயன்படுத்தும் ஸ்டேஷனரி பொருட்களுக்கான வரி ரத்து. வீட்டு உபயோக மின்னணு பொருட்கள் மீதான வரி குறைப்பு. பால் பொருட்கள் மற்றும் பாத்திரங்கள் மீதான வரி பனிரெண்டு சதவீதத்திலிருந்து ஐந்து சதவீதமாக குறைப்பு. வேளாண் எந்திரங்களுக்கான வரியும் ஐந்து சதவீதமாக குறைப்பு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் சீர்திருத்த நடவடிக்கைகள்.
தமிழக மக்களின் மேம்பாட்டிற்காக பதினான்கு லட்சம் கோடி ரூபாய் மதிப்பிலான நலத்திட்டங்களை மத்திய அரசு செயல்படுத்தி வருவதாக பிஜேபி மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் தெரிவித்துள்ளார். சேலம் மாவட்டம் ஆத்தூரில் நடைபெற்ற பிரச்சார பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்டு பேசிய அவர், வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தப் பணிகளின் மூலம் போலி வாக்காளர்கள் நீக்கப்பட்டுள்ளதால் சட்டப்பேரவைத் தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெற்று ஆட்சியமைக்கும் என்று நம்பிக்கை தெரிவித்தார். பால் கொள்முதல் விலையை சிறிதளவு உயர்த்திவிட்டு விவசாயிகளின் கோரிக்கையை திமுக அரசு நிறைவேற்றவில்லை என்று அவர் குறை கூறினார். தென்காசி மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் ஆயிரக்கணக்கான ஏக்கர் பரப்பளவில் மல்லிகை, முல்லை, கனகாம்பரம், சம்மங்கி, ரோஜா, அரளி உள்ளிட்ட பல்வேறு வகையிலான பூக்களை விவசாயிகள் பயிரிட்டு வருகின்றனர். அப்பகுதிகளில் நிலவி வரும் தொடர் பனிப்பொழிவு காரணமாக பூக்களின் விலை அதிகரிக்கும் என்று எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
தென்காசி மாவட்டத்தில் விவசாயத்துக்கு அடுத்தபடியாக அதிகளவில் தென்காசி, சங்கரன்கோவில் சுற்றுவட்டார பகுதிகளில் ஆயிரக்கணக்கான ஏக்கர் பரப்பளவில் மல்லிகை, பிச்சிப்பூ, முல்லை, கனகாம்பரம், சம்மங்கி, காக்கட்டான், கேந்தி, கோழிக்கொண்டை, அரளி, ரோஜா உள்ளிட்ட பல்வேறு பூக்களை விவசாயிகள் சாகுபடி செய்கின்றனர். தொடர்ந்து பனிப்பொழிவு காரணமாக கடந்த சில நாட்களுக்கு முன்னர் மல்லிகைப்பூ கிலோ ஒன்றுக்கு ஐந்தாயிரம் ரூபாய் முதல் ஆறாயிரம் ரூபாய் வரை விற்பனை செய்யப்பட்டு வந்தது. அதேபோல பிச்சி பூக்களின் விலையும் மூவாயிரம் முதல் நான்காயிரம் ரூபாய் வரை விற்பனை செய்யப்பட்ட நிலையில் இன்று மல்லிகைப்பூ கிலோ ஒன்றுக்கு இரண்டாயிரம் ரூபாயும், முல்லைப்பூ ஆயிரம் ரூபாய்க்கும், சம்மங்கி பூ நூறு ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்படுகிறது. மேலும் வரும் நாட்களில் விலை கணிசமாக மீண்டும் உயரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. தென்காசி மாவட்டத்திலிருந்து சா. செந்தில்.
இருவரிச் செய்திகள். ரஷ்யா யுக்ரைன் இடையேயான போரை முடிவுக்கு கொண்டுவரும் நோக்கில் அமெரிக்க அதிகாரிகள் ரஷ்ய தூதரை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தினர். வெனிசுலாவின் மீதான அமெரிக்காவின் ராணுவ நடவடிக்கைகள் மனிதகுலத்திற்கு பாதிப்பை ஏற்படுத்தும் என்று பிரேசில் அதிபர் திரு லுலா டா சில்வா தெரிவித்துள்ளார். நேபாள நாடாளுமன்ற தேர்தல் விரைவில் நடைபெறவுள்ள நிலையில் பத்து இடதுசாரி கட்சிகள் ஒன்றிணைந்து நேபாள கம்யூனிஸ்ட் கட்சி என்ற புதிய கட்சி உருவாக்கப்பட்டுள்ளது. தில்லி மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் நிலவும் கடும் பனிப்பொழிவு காரணமாக நூற்று முப்பத்தி எட்டு விமான சேவைகள் ரத்து செய்யப்பட்டுள்ளன. மகாராஷ்டிராவில் நடைபெற்ற உள்ளாட்சி அமைப்புகளுக்கான தேர்தலில் பதிவான வாக்குகளை எண்ணும் பணி இன்று காலை பத்து மணிக்கு தொடங்குகிறது. திருவள்ளூர் மாவட்டத்தில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம் தொடர்பாக அங்கீகரிக்கப்பட்டுள்ள அரசியல் கட்சி பிரதிநிதிகளுடன் சிறப்பு பார்வையாளர் திரு ராமன்குமார் தலைமையில் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. தருமபுரியில் நடைபெற்ற தனியார் வேலைவாய்ப்பு முகாமில் எண்ணூற்று ஐம்பது பேருக்கு பணி நியமன ஆணைகளை மாவட்ட ஆட்சியர் திரு ஆர் சதீஷ் வழங்கினார். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அருகே உள்ள ஏரியில் ஐந்து காட்டு யானைகள் நடமாட்டம் இருப்பதால் சென்னத்தூர், கசவகட்டா பகுதிகளில் வசிக்கும் மக்களுக்கு வனத்துறையினர் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். கன்னியாகுமரி கடலில் வீசிய சூறைக்காற்று காரணமாக படகு கவிழ்ந்து ஏற்பட்ட விபத்தில் கடலில் சிக்கித் தவித்த மூன்று மீனவர்களை கடலோர காவல் படையினர் மீட்டனர். திருவாரூர் மன்னார்குடி ராஜகோபால சுவாமி திருக்கோவிலில் பகல் பத்து உற்சவம் நேற்று தொடங்கியது. விளையாட்டுச் செய்திகள். பத்தொன்பது வயதுக்குட்பட்டோருக்கான ஆசிய கோப்பை ஒருநாள் கிரிக்கெட் போட்டியின் இறுதி ஆட்டத்தில் இந்தியா இன்று பாகிஸ்தானை எதிர்கொள்கிறது. துபாயில் நடைபெறும் இப்போட்டி இந்திய நேரப்படி காலை மணி பத்து முப்பதுக்கு தொடங்குகிறது. பத்தொன்பது வயதுக்குட்பட்டோருக்கான ஜெர்மனி சர்வதேச பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் மிதேஷ் ராமேஸ்வரன் பட்டம் வென்றார். நேற்று நடைபெற்ற ஆடவர் ஒற்றையர் பிரிவு இறுதிப் போட்டியில் அவர் இருபத்தொன்று பதினேழு, பதினேழு இருபத்தொன்று, இருபத்தொன்று பதிமூன்று என்ற செட் கணக்கில் போர்ச்சுகலின் டியாகோ பெரிங்கரை வென்று கோப்பையை கைப்பற்றினார். இந்தியா இலங்கை இடையேயான முதலாவது மகளிர் டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டி இன்று நடைபெறுகிறது. விசாகப்பட்டினத்தில் இப்போட்டி இரவு ஏழு மணிக்கு தொடங்குகிறது. ஐந்து போட்டிகளை கொண்ட இந்த தொடரில் முதல் இரண்டு போட்டிகள் விசாகப்பட்டினத்திலும் அடுத்த மூன்று போட்டிகள் திருவனந்தபுரத்திலும் நடைபெறும். சீனாவின் ஹாங்சோ நகரில் நடைபெற்ற உலக பேட்மிண்டன் இறுதிச் சுற்றுப் போட்டியின் ஆடவர் இரட்டையர் பிரிவில் இந்தியாவின் சாத்விக் சாய்ராஜ் சிராக் ஷெட்டி இணை வெண்கலப் பதக்கம் வென்றது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான இலக்குகளை எட்டுவதற்கு அரசு பணியாளர் தேர்வாணையம் முக்கிய பங்கு வகிப்பதாக குடியரசு துணைத் தலைவர் திரு சி பி ராதாகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார். உடல் பருமன் குறைபாட்டை களைவதில் கவனம் செலுத்தப்பட வேண்டும் என்று மத்திய அறிவியல் மற்றும் தொழில்நுட்பத்துறை இணையமைச்சர் டாக்டர் ஜிதேந்திர சிங் கூறியுள்ளார். வரைவு வாக்காளர் பட்டியலில் தங்கள் பெயர் இடம்பெற்றுள்ளதா என்பதை வாக்காளர்கள் சரிபார்த்துக் கொள்ளுமாறு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் கேட்டுக் கொண்டுள்ளார். செவிலியர்கள் மற்றும் தூய்மைப் பணியாளர்களின் கோரிக்கைகளை தமிழக அரசு நிறைவேற்ற வேண்டும் என்று மத்திய இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் வலியுறுத்தியுள்ளார். பத்தொன்பது வயதுக்குட்பட்டோருக்கான ஆசிய கோப்பை ஒருநாள் கிரிக்கெட் போட்டியில் இந்தியா இன்று பாகிஸ்தானை எதிர்கொள்கிறது. எமது செய்திகளை சமூக வலைதள பக்கங்களில் ஏர் நியூஸ் சென்னை என்ற முகவரியிலும் R N U Chennai என்ற யூடியூப் சேனலிலும் உடனுக்குடன் அறிந்து கொள்ளலாம். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைகிறது.